வணக்கம் மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த அக்டோபர் மாதத்திலே இருபதாம் தேதி தீபாவளி வருது. அதுக்கு முன்னவே மா வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். என்னங்க தீபாவளி சொல்கிறீங்க, ஆனால் பாருங்கள் எங்களுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைங்களே அப்படிங்கிற ஒரு நோக்கமும் பேசுகிறது கேட்குது. இந்த மாதத்திலே கொஞ்சம் நிறைய மாதக்கோள்கள் பயிற்சியோட வருடக்கோளான குருவின் பயிற்சியும் கொஞ்சம் இருக்குது. அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்குள்ளார உச்சம் அப்படிங்கிற இடத்துக்கு போக போகிறார். அதனால் முக்கியமாக ஏதோ மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் உங்கள் ராசியை நேரடியாக செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்க்க போகிறாங்க. உங்கள் ராசிநாதனும் சேர்ந்து பார்க்கறதுனால நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதனால் தொடர்ந்து காணணும். இந்த மாதத்திலே முதல்ல மாதம் பிறந்ததுமே புதன் அப்படிங்கிறவர் இப்போ ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலிருந்து உங்கள் ராசியை நேரடியாக பார்க்க வந்துட்டார் மூணாம் தேதி அன்னைக்கு. அது முதல்ல ஒரு நல்ல நேரம். அப்படி பார்த்துட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, நல்ல வீட்டில் ஒரு அந்யோன்யம் கிடைக்கும், நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லாயிருக்கும், தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றமாக புத்திசாலித்தனமாக யோசிக்கிற யோ எண்ணங்கள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். பத்தாம் தேதி அன்னைக்கு இந்த சுக்கிர பகவானானவர் ரெண்டாம் இடத்துக்காரர், அவர் என்ன பண்ணுறாரு, சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்குள்ளே மூவ் ஆயிடுவார். உங்கள் ராசியிலேருந்து ஆறாம் இடம். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன மனக்கவலைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துக்கணும். பதினேழாம் தேதி ஐப்பசி மாதம் பிறந்துடும். இங்கே கன்னிராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் துலா ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசியை நேராக பார்க்க போகிறார். நேராக ஏழாம் பார்வை. அதனால் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கான ஆதிக்கம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அந்த ஆதிக்கம் தைரியமாக எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வந்துடும். நான் கூடவே உங்கள் ராசிநாதன் சேர்ந்து தான் இருக்க போகிறாரு. நல்லா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினெட்டாம் தேதி மறுநாளைக்கு ஐப்பசி ஒன்றாம் தேதி அடுத்த ரெண்டாவது நாள்லேருந்து குரு மூவ் ஆகிறார். இது ரொம்ப முக்கியமான மூமெண்ட்டு. உங்களுக்கு அதிசாரத்தில் மூவ் ஆகிறார். நாலாம் இடம்ங்கிற அந்த பாசத்தின் பொழிவுகளுக்குள்ள நேராக இறங்குறார் போய் டகால்னு. அங்கே போய் உட்கார்ந்த உடனே பார்வை எப்படி இருக்க போகுது, நேராக பன்னெண்டாம் இடமான சனி மேலே விழப்போகுது. சனீஸ்வர பகவான் ஏற்கனவே உங்களுக்கு பன்னெண்டில் உட்காந்துருக்கார். நிறைய செலவுகள் இருந்தது. இப்போ தனகாரகனா அவர் போய் நிறுத்துவார். இருப்பா கொஞ்சம் செலவெல்லாம் கம்மி பண்ணு, பையன் ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொடுத்து அவர் உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறார். அதனால் தொழிலிலே இடமாற்றங்கள், பிரயாணங்கள், வேலை மாற்றங்கள் எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல செய்தி.
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகணும்னு யோசிச்சிங்கல்ல, இப்போ கரெக்டாக இருக்கும். அதுபோல் எதிர்பாராத பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க, அதெல்லாம் கிடைக்குமா தெரியலையே, எப்படி இருக்கும்னு தெரியலையேன்னு அதிர்ஷ்டங்களும் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த குருவின் மாற்றம் உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போது அடுத்த செகண்டில் பார்க்கும் அடுத்த ஸ்டேஜில் பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு இந்த புதன் பகவான் இருபத்தி நாலாம் தேதி மூவ் ஆயிடுவார். இருபத்தி நாலாம் தேதி இவர் மூவ் ஆன உடனே உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை பார்ப்பார். மூன்றுக்குரியவன் இரண்டை பார்வை சொல்லுவோம். கொஞ்சம் மனதிலே யோசனைகள்லாம் நிறைய இருக்கும், புத்தி தடுமாற்றங்கள்லாம் உண்டாகும். எதை செய்யணும்னு இருக்கும், ஆனால் செய்ய முடியாத ஒரு காரியங்கள். அதனால் யோசித்து எல்லா காரியம் செய்யும். அவசரப்படாமல் செஞ்சீங்கன்னா நஷ்டம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏன் செஞ்சேன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணிக்கிட்டு வருது. இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று விருச்சிக ராசிக்கு செவ்வாய் மூவாயிரம். உங்கள் ராசிநாதனானவர் அவர் ஆட்சியில் போய் உட்கார போகிறார், ஆனால் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் உட்கார போகிறார். இதனால் என்ன ஆகும் சார் அப்படின்னீங்கன்னா, உங்களுடைய தைரியங்களில் கொஞ்சம் பயத்தையும் கலந்துப்பீங்க. இதெல்லாம் நான் செஞ்சோமே, சரியாக செஞ்சோமா அப்படின்னு அடிக்கடி செக் பண்ணுறது, பூட்டை பூட்டினா கூட இழுத்து இழுத்து பார்க்குறது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுத்து விடும். அப்படிங்கிறதுனால அதையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பண்ணணும். எப்பயுமே குழந்தைகள் விஷயத்தில் யோசித்து செய்வோம் இல்லைங்களா, அதே இதுதான் நம்மளும் யோசித்து யோசித்து ஒரு தடவைக்கு நாலு வாட்டி யோசிச்சு பண்ணணும். நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் விலகி நிற்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். என்னதான் விழாக்கள்லாம் நிறைய இருந்தாலும் நண்பர்களோட பேசும்போது வார்த்தைகளிலே தவறான வார்த்தைகள் பிரயோகமாகி அதனால் சண்டை வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் எடிட் பண்ணி பேசணும் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கணும். அதே மாதிரி தான் வேலையில் செய்யக்கூடிய சக ஊழியர்கள் கூட ரொம்ப எல்லாத்தையும் ஓப்பனாக டாக் ஓப்பன் டாக்ஸ் கொடுக்காதீங்க. கொஞ்சம் அவங்ககிட்டையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் மரியாதையை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். கௌரவம், பதவி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வரும்போது அதை போய் வெளியில் சொல்லுவீங்க, எனக்கு இந்த போனஸ் இவ்வளோ வந்திருக்கு தெரியுமா அப்படின்னுவீங்க. அவன் வந்து ஒரு வைத்தரசெல்லாம் அவங்களோட பார்வையை பார்ப்பான். அதனால் உங்களுக்கு செலவு வேறு ஜாஸ்தியாக போடும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கீங்க. உங்களுக்கு ஏற்கனவே அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது நல்ல ஸ்டேஜில் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு என்ன விஷயம்லாம் யோசிக்கிறீங்களோ அதெல்லாத்தையும் நடத்தணும்னு யோசனை வரும். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் தெளிவான முடிவு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ந்து நிதானம் செய்வோம் இல்லையா, அப்படி யோசித்து செய்யுங்க. புதுசாக அவங்களுக்கு கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய கொடுங்க. அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுங்க. அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதை நிறைவேற்றுங்க. இந்த மாதம் ஒரு விஷயம் என்னன்னாக்க, உங்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள், வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் கலகலப்புக்கு எந்த விதத்திலும் குறை இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாரம். உங்கள் தொழிலிலும் கொஞ்சம் லாபத்தை பெறக்கூடிய வாரம். சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு அப்படிங்கிற இடங்கள்லாம் கிடைக்கும். சின்ன மாற்றங்கள், இடப்பெயர்ச்சிகள் டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லதாக தான் செய்ய போகுது. சில நண்பர்களுக்கு திருமணம் தொடர்பான விஷயங்கள் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையக்கூடிய காலகட்டம் இது. ஐப்பசி வந்துடுத்து, கடகடன் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்ல செய்வாங்க. அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது. உங்கள் பேரில் யாருன்னா கேஸு அது மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் அக்யூட் ஆகிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு டிட்பிட், அதை மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஆறாம் இடத்துக்கார ஏழில் உட்கார போகிறார், அப்புறம் எட்டில் மறைய போகிறார். அதனால் உங்களுக்கு கம்யூனிகேஷன் ரிலேட்டில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. சொத்து விவகாரத்தில் வில்லங்கம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நல்லதாக இருக்கும். முக்கியமாக ஜாமீன் கையெழுத்து போடவே வேண்டாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கராராக இருந்துருங்க. கொஞ்சமாவது கடன் அடைக்க ட்ரை பண்ணுங்கள். இதுதான் இந்த மாதத்தினுடைய நீங்கள் செய்ய வேண்டிய காரியம். இப்படி செஞ்சீங்கன்னா டெஃபினட்டாக நல்லா இருக்க போகுது. இந்த மாதத்தில் கிருஷ்ண பரமாத்மா வழிபடுறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். சகலம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறது மனசில் வைத்து கொண்டு பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம், எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தில் தொடர்ந்து உங்களுக்கு அட்வைஸ் கிடைச்சனால வாழ்க்கையில் ஏற்றம் இதெல்லாம் கிடைப்பதற்கான மாதம் இது. அவசியம் இந்த மாதத்தை மனத்திலே சந்தோஷத்துடன் குடும்பத்தின் குதூகலத்துடன் கொண்டாடுங்கள். வாழ்க வளத்துடன். நாம அக்டோபர் மாதத்தினுடைய பலன்களை துல்லியமாக கணிக்க இருக்கிறோம். எல்லா ராசிக்கும் இந்த ராசிக்கு கணிப்பது அப்படிங்கிறது குரு எப்படி மூவ் ஆறார் அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். சூரியன் எப்படி மூவ் ஆறார் பார்க்குறோம். செவ்வாய் எப்படி மூவ் ஆறார் பார்க்குறோம். குருங்கிறவர் வருடக்கோள். இந்த செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இவர்களெல்லாம் மாதக்கோட்கள். இவங்கெல்லாம் எப்படி மூவ் ஆறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு வச்சுருப்பான், லான்னு போட்டிருப்பாங்க. அப்படி லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தை நம்ம கணிக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த காணொலியை பொது ஜாதகமாக பார்த்து விடுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதற்கு அவசியம் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் இயன்ற உதவியை உங்களுக்கு செய்கிறோம். வாழ்க வளத்துடன்.